ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற சுண்டக்காய் செடி தாங்க இது. இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து காய் காய்ச்சிருக்கு. இப்போ இதில் இது எவ்வளோ காய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பறித்து பார்க்கலாம். செடி வந்து ரொம்ப சின்ன செடி தான், ஒரு 2-3 இடத்துல மட்டும்தான் காய் வச்சிருக்கு. அதை பறித்து இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பூச்சி பிரச்சனை, வயிற்றுல பூச்சி இருக்கும், அதுக்கெலாம் வந்து இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து வத்தலாக சாப்பிட்றத விட பச்சையாக வந்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், காய் நல்லா முத்திட்டுது. அதனால் இதை நான் வந்து பறிச்சுக்கிறேன். பறித்து இப்போ இதை நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாம். எப்படி சூப்பராக பறிக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ரீனிஷாக தழை மாதிரியே இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் வந்திருக்கு, போதும் 2 பேருக்கு குழம்பு வைக்கிறதுக்கு. Okay friends, thank.